அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் விவசாயம் சார்ந்த வீதி நாடகத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ உள்ள காலத்துல விவசாயம் எப்படிலாம் அழிஞ்சிட்டு இருக்கு, அதை எப்படிலாம் அழிக்காங்கன்றதை பத்தி நம்ம பார்க்கலாம். என்னடா இது, விடிய காலையிலேயே நாயனா கொலை. மனுஷன் நிம்மதியா வயலுக்கு போக முடியுதா? என்ன பண்ண? இதுக்கு தான் சொன்ன அந்த பையன்கிட்ட, நாயை வளர்க்காதீங்களே வளர்க்காதீங்களே, வீட்டுக்கு 4 நாயை வச்சு ஒரே பாடா படுத்துதானுவோ. என் நிலத்தை வேற உழுவணும், நிலத்துல மாடு எங்க நிக்குன்னு தெரியல. சரி, நான் போய் மாடை தேடிட்டு வரேன் முதல்ல. செண்பகமே செண்பகமே எங்க போன செண்பகமே? இங்க இருக்கீங்களாப்பா ரெண்டு பேரும்? அங்க பாரு, அவன் வயலை பாரு, அழகா உழுதுகிட்டு இருக்கு, கட்டு போல உழுது. என் மாடு பாரு, ரெண்டு சோம்பேறி சோம்பேறி, பெரிய சோம்பேறியா இருக்குப்பா. உங்களை வச்சு நான் என்னதான் செய்ய? நான் இப்ப வேற உழுவணும். சரி போமாரவே. அட பாவி, உன்னை நான் எவ்வளவு அழகா வளர்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன போய் நீ இப்படி மிதிக்க உனக்கு ஒரு விசுவாசமே இல்லை. சி, எவன்டையும் கேட்டாலும் தரமாட்டாங்க. நானே மேட்ச் தொலைகிறேன். வாங்க போவோம். பழைய பாட்டு பாட்டு பாடினாதான் நான் என்ன பாட்டு பாடுவேன், ஒன்றும் ஞாபகம் வர மாட்டேங்குது. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு கூட்டி வயக்காட்ட. ஏப்பா ஏப்பா எங்கப்பா போறிய? நேரா போச்சேன்னா அவன் வயலுக்கு போறிய என்ன? நேரா போன தெரியா? வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, நீ அழுக்கி குலுக்கி உழுது போடு சின்ன கண்ணு. சரிப்பா போதும், நீங்க போய் மேய்ங்க போங்க. இந்த மாட்டை வச்சு ஒழுங்கா உழ முடியுதா, கொண்டாட முடியுதா? வச்சு பாடா படுத்துது அம்மா. இது உழ போனோம்னா புதுக்குடி பாலத்துல தான் விழுந்து கிடக்கணும். சரி, என் வயலுக்கு வேற நான் உழ வைக்கணும், உழணும். அங்க பக்கத்துல இருக்க என்னடான்னா சுத்தி சுத்தி கான்ட்ராக்டுக்காரன் வாங்கி வச்சு பில்டிங் பில்டிங்கா கட்டி வச்சிருக்கான். என் நிலத்தையும் கேட்டாங்க, கொடுப்பேனா? நான் கொடுக்கலையே. என் மாட்டுக்கு வேற, நான் நிலத்துக்கு வேற நான் உரம் வைக்கணும். உரம் வைக்கிறது கூட என்கிட்ட காசு இல்லை. அங்க என்னடானா வீட்டுல என் பொண்டாட்டி ஒருத்தி கிடக்கா, அவ சுத்தி சுத்தி கடனா வாங்கி வச்சிருக்கா. இங்க இருந்து நான் எங்க கொண்டு கடன் அடைக்க? விவசாயமும் நல்லா நடக்க மாட்டேக்கு. இங்க இருக்கிற கடன் அடைப்பனா, அங்க இருக்கிற கடன் அடைப்பனா, எனக்கு வேற வழியே தெரியலையே. நான் என்ன பண்ணேன்? தூக்குல தான் தொங்கணும். அடப்பாவிங்களா, இவ்வளவு பெரிய பில்டிங்கை கட்டி வச்சு ஒரு ஆங்கிள் இருக்கா? சி, நானே அந்த துண்டை கிழிச்சு கழுத்து இறுக்கி செத்துக்கிறேன்.
டேய் டேய் டேய், ஒன்னதான்.
அரையவனா இவன்.
ஆமா, நீ யாரு? எங்க ஊர்ல வந்து புலம்பிக்கிட்டு இருக்க? நீ யாரு?
என்ன, எனக்கும் இந்த ஊரு தான், இந்த மண்ணில் தான் நான் விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். விவசாயம் பார்த்தா நாலு காசு கையில நிற்கும்னு நினைச்சேன். விவசாயமே நல்லா நடக்க மாட்டேங்குது. ஒரு மழை பெஞ்சா வெள்ளம் வந்துடுது, கொஞ்சம் வெயில் அடிச்சா பூமியே குழந்து ஓட்டை ஏத்துறேன். நான் எங்க இருந்துதான் விவசாயம் பார்க்கறது?
சரி சரி, அழாத அழாத தம்பி, அழாத அழாத.
ஐயோ.
ஆமா, நீ யாருண்ணே?
அதான்டா
இசுனா என்னண்ணே?
அதான்டா மரம் வெட்டுற குரூப்பு.
மரம் வெட்டுறியா?
ஸ்டெப் பேக். அதான்டா மரம் வெட்டுற குரூப்பு. ஊர்ல எந்த செடியை பார்த்தாலும் அப்படியே cut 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 cut.
அப்படியே கட் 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 பண்றதுக்கு அது என்ன மண்ணில இருக்க முடியானே? மரம்னே மரம்னு எப்படின்னே தண்ணி வரும்? மழை பெஞ்சாதானே நாங்கெல்லாம் விவசாயம் பார்க்க முடியும். விவசாயம் பார்த்தாதானே நாங்க காசு கையில நிற்கும். ஏன்னே அப்படி பண்றீங்க?
நீ இப்படியே அழுதுகிட்டு இருந்தேன்னு வையேன், உன் கண்ணீரை வச்சுதான் விவசாயம் பார்க்க முடியும். மழையும் வராது, தண்ணியும் வராது. போடா.
அட எவன்டா இவன்? மரத்தை வெட்டினா எப்படா மழை வரும்? எப்படா நாங்க விவசாயம் பார்க்கறது? மரத்தை வெட்டி என்னடா பண்ண போறீங்க? அங்க பில்டிங் பில்டிங்கா கட்டி வச்சு என்னடா பண்ணுவீங்க? ஐயோ, இந்த கடவுள்கிட்ட கேட்டேன், என்னைய பாரு, எனக்கு இந்த விவசாயமே நல்லா நடக்க மாட்டேங்குது, என்னை ஏதாவது பாரு பாருன்னு சொன்னேன். அந்த கடவுளும் என்னைய பார்க்கல. எனக்கு ஒரு வழியே தெரியல. சாவையும் விட மாட்டேக்கானுவோம். சி.
அவனா நீ? அவனா நீ? என் கிளி கொஞ்சி யாருடா நீ இங்க நின்னு அழுதுகிட்டு இருக்க?
என்ன நீ யாரு, நான் யாருன்னு கேட்டியனே.
ஏழே, இப்படி நான் அழுவுலன்னு கேட்டா மட்டும் அழுவுறதுக்கு மட்டும் சொல்லல, இப்படி எக்ஸ்ட்ராவெல்லாம் பேசாதல.
ஏனே, என் கூட தான் ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருந்தான், விவசாயம் பார்த்துட்டு இருந்தான்.
ம் ம்
இப்போ என்னன்னா நிலத்தை வித்து போட்டு மரம் வெட்ட போறேன், கான்ட்ராக்ட் இது வைக்க போறேன் அப்படி சொல்லிட்டு இருக்கானே.
ஆ ஆ
இப்ப என்ன பண்ணா எப்படின்னே மழை வரும்?
இல்ல, இதுக்கு அழுதுட்டு கிடக்கு. அப்ப நான் என்ன பண்ணேன்னு தெரிஞ்சா நீ என்ன ஆவ?
ஏம்னே நீ என்னடே பண்ணுவ?
இல்ல, நான் தான்
இப்படி என்னது யாரும் சொல்லி தொலைல.
இல்ல மண்ணை நோண்டி வித்துருவேனா?
இன்னும் நோண்டுறியானே?
ஆ
ஏனே இப்படிலாம் மண்ணை நோண்டாதீங்க. ஏ
ஏழே, பாலாறுல இருக்க மண்ணு, புதுக்குடியில இருக்கிற மண்ணு, காவேரியில இருக்கிற மண்ணு எல்லாத்தையும் நோண்டி கொண்டு வித்துவேனா? எல்லாம் என் மண்ணுதான்.
அண்ணே, இப்படிலாம் மண்ணை விற்காதீங்கண்ணே.
இல்ல அப்படிதான்ல விற்பேன்.
என்ன அப்படிலாம் விற்காதீங்கண்ணே. நாங்க எப்படிண்ணே நாங்க விவசாயம் பார்க்கறது?
விற்பேனா? இல்ல விவசாயம் விவசாயிங்க, விவசாயம் தான் உன்கிட்ட எவன வருவான்? மண்ணை இல்லை என்னைய மாதிரி எல்லாரும் வருவான் என்கிட்ட. உன்கிட்ட எவன் வருவான் நீ நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்க நீ? சரி சரி, நீ ரொம்ப யோசிக்க, நீ யோசிச்சுக்கிட்டே இரு, நான் போயிட்டு வாரேன்.
என்ன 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 மண்ணெல்லாம் அள்ளாதீங்கண்ணே, என்ன அள்ளாதீங்கண்ணே.
ஏலே ஏலே, நான் அள்ளணும்ல. நேற்று வேற புதுக்குடி பாலத்துல 2-3 பேரும் தான் மண் அள்ள விட்டுருந்தேன். அவனு சிக்கிக்கிட்டானோ போலீஸ்கிட்ட. நான் போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வாரேன். என்ன போயிட்டு வாரேன், நான் போயிட்டு வரேன்.
என்ன அள்ளாதீங்க.
அழாத, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
என்ன என்ன ஐயோ, இவன் அவன் என்னடான்னா மரத்தை வெட்ட போறேங்க, இவன் என்னடான்னா மண்ணை அள்ள போறேங்க.
டேய்,
இவன் யாரா அவன்?
நான் இதையும் தெரிஞ்சுக்கோ. இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டல, நான் யாருன்னு தெரிய வேண்டாமா?
யாரு
நான் மலையை பெயர்க்கிற குரூப்பு.
நிறைய பேக்கிறியா?
அம்மா, மலையை உடைச்சி கிரைனைட்ஸ் ஆக்கி மார்பிள்ஸ் ஆக்கி வெளிநாட்டுக்கு வித்துருவேன்.
வெளிநாட்டுக்கா?
அம்மா, இனிமே விவசாயம் விவசாயம் நடந்து நான் பிச்சை தான் எடுக்கணும். நீயும் விவசாயம் பண்ணாத, என் கூட வந்து நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்.
அப்படிலாம் நான் பார்க்க முடியாது. ஏடா, விவசாயம் பார்க்காம எப்படிடா நீங்க சாப்பிட முடியும்?
அதெல்லாம் இப்ப வேண்டாம். நீ என் கூட வந்தா கை நிறைய சம்பாதிக்கலாமே தவிர விவசாயத்தை பண்ணா உனக்கு ஒண்ணும் கிடைக்காது.
அட பாவிகளா, இப்ப இப்படி ஆக்கிட்டீங்களேடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? எடா, நீ விற்கேன்னு சொல்றியா, அது ஏன் தமிழ்நாடு கொண்டு வர மாட்டேங்க?
தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நம்ம என்ன பண்றது? வெளிநாட்டுக்காரனை வசத்தினாதான் நம்ம வாழ முடியும்.
அட பாவிகளா, நான் என்னடா பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, என்ன பண்றது?
சரி சரி, இப்படியே இரு, என்ன நீ வளராத, சரியா? நான் போயிட்டு வரேன்.
அட பாவிகளா, ஐயோ ஐயோ, போச்சே போச்சே போச்சே. அவன் என்ன மரத்தை வெட்ட போறேங்க, இவன் என்னடானா மண் அழுதேங்க.
மாத்திரை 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 மாத்திரை. வழி விட்டு நில்லுப்பா, வழியில நின்றுட்டு இருக்க.
நீ தானடா ஊருக்குள்ள வந்து ஏமல விழுந்த
நீ தானே வழியில நின்றுட்டு இருக்க.
திருட்டு பையன். சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
வழிய விடு.
ஆமா, நீ யாரு?
மாத்திரை வைக்கிறேன் சார்.
மாத்திரை விக்கியா? அப்படி என்னடா மாத்திரை விக்கியே?
சாப்பாடு மாத்திரை.
சாப்பாடு மாத்திரையா?
ஆமா, இந்த ஒரு மாத்திரை காலை வேலைக்கு போய் இந்த ஒரு மாத்திரை போட்டு போனா போதும், சாப்பிடே தேவை. 3 நாளைக்கு ஒரு மாத்திரை, வாரத்துக்கு 2 மாத்திரை சாப்பிட்டா போதும்.
அம்மா, ஒரு மாத்திரை எவ்வளவு?
ஒரு மாத்திரை 5000 ரூபா, 2 மாத்திரை 10,000 ரூபா.
இவன் என்னடா, இவன் கிடக்கான். ஒரு தளவாழ இலையை பிரிச்சு கலர் கலரா பொரியல் வச்சு, ஒரு சோறு வச்சு, சாம்பார், ரசம், தயிர், பாயாசம் அப்படி வச்சு சாப்பிடுவாங்களா? எல்லாத்தையும் சுருக்கி ஒரு மாத்திரையில கொண்டு வா.
தலவாழை இலை போட்டு கூத்து வச்சு குழம்பு வச்சு நல்லா அந்த காலம் இப்பெல்லாம் ஒரு மாத்திரை போதும். தயிர் சாதம் முத கொண்டு எல்லா வகையான சாப்பாடு, பிரியாணி வேற மாத்திரையிலே இருக்கும். ஒரு மாத்திரை போட்டா போதும்.
நான் வாங்கிட்ட அப்படிலாம் நான் வாங்கிட்ட வாங்கி சாப்பிடணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நான் பட்டியாவே இருந்தேனாலும் சரி, வாங்கிட்டு நான் மாத்திரை வாங்க மாட்டேன். போ.
அப்படின்னு வேணும் வழியை விடுங்க, உள்ள விட்டுக்கிறேன்.
நானே வாங்க மாட்டேன், என் ஊர்ல இருக்க வாங்கிடுவானா?
அவன் வேங்க வழி விடுங்க.
போ போ போடா போ. இன்னும் இனிமே உன்னை இந்த ஊருக்குள்ள பார்த்த மாட்டேன், கல்ல கொண்டு எறிஞ்சு போடுவேன் பாத்துக்கோ.
மாத்திரை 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 மாத்திரை.
இவன்
ஆனா நான் ஒரே ஒரு மாத்திரை வாங்கிக்கோங்கண்ணே.
நீ என்னடா மாத்திரை விக்க?
நான் தண்ணி மாத்திரை விற்கங்கண்ணே. ஆமாண்ணே, தண்ணி மாத்திரைண்ணே.
ஏழு பைப்பு திறந்தா ஃபாஸ்டா தண்ணி வரப்போகுது, எதுக்குலே மாத்திரை?
பைப்பை திறந்து எங்கன்னா ஃபாஸ்டா தண்ணி வருது, காத்து தானே வரும்.
ஏண்டா, அதுக்குன்னு ஒரு மாத்திரையில இப்படி சுருக்கலாமாடா?
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? நான் வேலை பார்க்குற இடத்துல இருந்து நம்ம மக்களுக்காண்டி எவ்வளவோ வசதி கொண்டு வரேன். நீங்க மக்கள்கிட்ட விடுங்க, நான் மற்றவங்கள்ட்ட வித்துட்டு போறேன்.
ஏன்டா இப்படி பண்றீங்க? சரி, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
அண்ணா, மாத்திரை தான் வித்துட்டு இருந்தேன்.
அப்படியா ராஜா?
ஆமாண்ணே.
உன்னதான் இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தேன். உனக்கு ஒரு பொண்ணாட போட்டலாம். ஆட எடுபட்டு பையன், எடுபட்டு பையன், எடுபட்டு பையன். மாத்திரை விற்கானா மாத்திரை? அவன் என்னடானா வகை வகையா மாத்திரை விற்கான். இவன் என்னன்னா தண்ணி. அட பாவிகளா, இன்னும் இப்பவுமே இப்படிலாம் வந்துட்டான். இன்னும் 30-40 வருஷம் கழிச்சு இன்னும் ஃபுல்லாமே மாத்திரையா வந்துடும். மாத்திரை போட்டு நம்ம சாப்பிட்ற நிலைமைக்கு வர வைக்காதீங்க. அவன் 10 மரத்தை வெட்டினானா நம்ம 1000 மரத்தை நட்டு வைப்போம். நம்ம இருக்கிற நிலத்தை ஃபுல்லாத்தையும் நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம பாதுகாக்கிறதும் அதை மண்ணாக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. விவசாயம் காப்போம், மரம் வளர்ப்போம்.